வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி குளக்கரையில் மீனா கிட்ட மாட்டிக்கிட்டாலும் கிருஷ தண்ணியில் போட்டுட்டு நானும் செத்து போயிடுவேன்னு மிரட்டி மீனாவோட வாயை அடைச்சிடுறாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட பாட்டி முத்துவ கற்பகம் வீட்டில் போய் வாழை இலை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அவரும் வாங்கிட்டு வர்ற வழியில வருத்தத்தோட ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்த கிரிஷோட பாட்டி மகேஸ்வரி மூணு பேரையும் பார்த்துடுறாரு. நீங்க இங்க எங்க ஊர்லன்னு கேட்க, என் வீட்டுக்காரருக்கு திதி கொடுக்கணும்ப்பா, அதுக்காக வந்தோங்கிறாங்க. கிரிஷோட அம்மா வரலையான்னு கேட்க கொஞ்சம் தடுமாறிட்டு, உடம்பு சரியில்லைப்பா அதனால வரலன்னு சொல்ல, கவலைப்படாதீங்கம்மா எல்லாம் சரியாயிடும், ஆமா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு முத்து. இல்லப்பா இனிமே போய் தாங்கிறாங்க கிரிஷோட பாட்டி. அம்மா தீபாவளி அதுவுமா ஊருக்கு வந்திருக்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு வாங்கம்மா சாப்பிட்டு போலான்னு கூப்பிடுறாரு முத்து. ஐயையோ, ஏற்கனவே கஸ்தூரிக்கு அங்க கர்ண கடூரமான பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு, நம்மள வேற கூப்பிடுறானேன்னு நினைக்கிற பாட்டி உங்க வீட்டுக்கான்னு கேக்குறாங்க. ஆமாம்மா வீட்டுல விருந்து இருக்குது, நீங்களும் பாட்டி வீட்டுக்கு வந்ததே இல்லை இல்ல, வாங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கங்கிறாரு முத்து. இல்லைங்க சாயந்தரம் சென்னைக்கு போகணும்னு மகேஸ்வரி சொல்ல, சாயந்தரம் தானே போறீங்க, வாங்க நானே உங்களை கொண்டு வந்து பஸ் ஏத்தி விடுறேன், வீட்டுக்கு வாங்க போலான்னு இன்வைட் பண்றாரு முத்து. உண்மையான ரீசனை சொல்ல முடியுமா? மென்னு முழுங்கிக்கிட்டு, இல்ல முத்து நீங்கெல்லாம் குடும்பமா இருப்பீங்க அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்களும் எங்க குடும்பம்தாம்மா, ஏம்மா இப்படி பேசுறீங்க, தீபாவளி அதுவுமா ஊருக்கு வந்திருக்கீங்க, இங்க எதுக்கு தனியா இருக்கணும், வாங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து இருப்போம், கிரிஷு பட்டாசெல்லாம் இருக்கு வெடிக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, உடனே கிரிஷ் முத்து கூட நடக்க ரெடி ஆயிடுறாரு. இல்ல முத்து நாங்க போகணும் அப்படின்னு புடிவாதமா சொல்றாங்க கல்யாணி அம்மா. நீங்க ஏன் வரமாட்டேன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது, அன்னைக்கு கிரிஷை கூட்டிட்டு வர எங்க வீட்டுக்கு வந்தப்ப திட்டிட்டு போனீங்க, அதை நினைச்சுதானே வரமாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் நான் எப்பவோ மறந்துட்டேம்மா, எங்க அம்மா திட்டினா நான் ஏத்துக்க மாட்டேனா, அந்த மாதிரி தானேம்மா நீங்க பேசுனதும். ஆனா ஒண்ணு, எங்க அம்மா அளவுக்கெல்லாம் யாராலையும் பேச முடியாது, அதனால நீங்க அதெல்லாம் விட்டுடுங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு முத்து. என்ன சொல்றதுன்னு தெரியாம கல்யாணியோட அம்மா தர்ம சங்கடத்துல நிக்க, ஐயையோ இப்பதான் ஒரு 7:30 8:30 9:30ன்னு அத்தனையும் முடிஞ்சிருக்கு, இவ என்ன இவ்வளவு புடிவாதமா கூப்பிடுறான்னு மகேஷ் வேற பாத்துட்டு இருக்காங்க. வாங்கம்மான்னு ஒரேட்டு கிறிஷோட நடக்கிற முத்து, ஏமா நிக்கிறீங்க, வாங்கம்மா போலாம், ஈஸ்வரி நீயும் வாமா போலாம், வாடா கிரிஷு அப்படின்னு கிரிஷ கூட்டிட்டு முத்து நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னம்மா இது புது பிரச்சனை அப்படின்னு கல்யாணியோட அம்மா மகேஸ்வரி கிட்ட கேட்க, நம்ம போகாம அவர் விட மாட்டாரு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் அவங்க பின்னாடியே போறாங்க. கிராமத்து வீடா இருக்கும், மண் சட்டி இல்லைன்னா பித்தளை பாத்திரம் அப்படிலாம் இருக்கும்னு எதையும் எதிர்பார்த்துறாதீங்க. அடுப்புல ஒரு நசுங்கி ஒடுங்கி இடுங்கி போன ஓட்ட விழுந்த அலுமினிய வடசட்டி இருக்க, அதுல அப்பளம் மாதிரி ஏதோ பொரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா மஞ்சள் கலர்ல இல்ல, காஃபி கலர்ல பொரிச்சு எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பாட்டியும் அண்ணாமலையும் பேசிக்கிட்டு இருக்க மனோஜ் கையில அந்த சொல்லின் செல்வர் அருள்வாக்கு சித்தர் கொடுத்த ஆப்பிளையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி ஒவ்வொன்னையா வீடியோ எடுத்துக்கிட்டு மனோஜ் மூஞ்சிக்கிட்ட வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஐன்ஸ்டீன் மாதிரியே ஆப்பிளை வச்சு பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். கிச்சனுக்கு வர்ற ஸ்ருதி அங்க வடசட்டியில அப்பளத்தை காஃபி கலர்ல வறுத்துட்டு இருக்க மீனாவை பார்த்து மீனா மீனான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ரெண்டு தடவை கூப்பிட்டு பார்த்தா மீனா கிட்ட எந்த அசைவும் இல்லை. மறுபடி ஸ்ருதி மீனா அப்படின்னு கத்த திடுக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. என்ன ஸ்ருதி சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்க, புதுசா குக்கிங் ரெசிபி ஏதாவது ட்ரை பண்றீங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. என்னது அப்படின்னு மீனா புரியாம கேட்க, இல்ல பிளாக் கலர்ல அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்பதான் அடுப்புல இருக்க எண்ணெயையும் தட்டுல இருக்க அப்பளத்தையும் பாக்குறாங்க. என்ன நினைப்புல இருக்கீங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்லைங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மீனா தடுமாறிக்கிட்டே சொல்ல, அப்படி என்ன யோசனைங்கிறாங்க ஸ்ருதி. ரொம்ப நேரமா பொறிச்சுக்கிட்டு இருக்கீங்க, முன்னாடியே எடுத்திருந்தா இப்படி தீஞ்சிருக்காதுல்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆமாங்க முன்னாடியே எடுத்திருக்கணும், ரொம்ப கொதிக்க விட்டா இப்படிதான் தீஞ்சு போயிடும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஏதோ புரியாத தத்துவமா பேசிட்டு இருக்காங்க. என்னங்க அப்பளம் தீஞ்சதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்றீங்கிறாங்க ஸ்ருதி. வேற செஞ்சிக்க வேண்டியது தானே அப்படின்னு ஸ்ருதி கேட்க மீனா மலங்க மலங்க முழிச்சிட்டு நிக்கிறாங்க. ஸ்ருதி கிருஷோட கையை பிடிச்சி சந்தோஷமா கூட்டிட்டு வர்றாரு. கிருஷ்ணன் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா வர்றாரு. சங்கடத்தோட பின்னாடியே வர்றாங்க கிருஷோட பாட்டியும் மகேஸ்வரியும். ரோட்ல அங்கங்க பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்க அங்கங்க ஆளுங்க போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுல அண்ணாமலை அவங்க அம்மா கிட்ட கோவில்ல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செஞ்சாச்சு, இனி ஏதாவது பூசாரி சொன்னாருன்னா பாத்துக்கலாங்கிறாரு. அப்பா பக்கத்துல உட்கார்ந்துருக்க ரவி மனோஜை பார்த்துட்டு அங்க வர்றாரு. டேய் என்னடா அந்த பழத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, டேய் அந்த ஆள் எதுக்குடா இந்த பழத்தை எங்கிட்ட கொடுத்தான்னு கேக்குறாரு மனோஜ். சாப்பிடட்டும்னு கொடுத்துருப்பான்னு ரவி சொல்ல, எல்லாரும் இருக்கும்போது எங்கிட்ட எதுக்குடா கொடுத்தான் அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் அது உன்னை பார்க்கும்போது பாவமா இருந்திருக்கும்டா, அதான் கொடுத்துருப்பான்றாரு ரவி. அவன் எதுக்குடா என்ன பாவம் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியா மனோஜ் கேட்டுட்டு இருக்காரு. அதுவும் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வேற போறான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதை கேட்டுக்கிட்டு பக்கத்துல வர்ற விஜயா, டேய் அவனே ஒரு பைத்தியக்காரன், அப்படிதான் சிரிப்பான், அதையே ஏன் யோசிச்சிட்டு இருக்கிற, விட்ரா அப்படின்னு விஜயா அங்கிருந்து போறாங்க. இல்லம்மா அவன் வந்ததுல இருந்து என்னை பார்த்து மட்டும்தான் சிரிக்கிறான், அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, டேய் அவன் அப்படிதான்டா, திடீர்னு யாரையாவது பார்த்து சிரிப்பான், இல்ல அழுவான், இல்லைன்னா கோவமா பார்த்துட்டு போவான் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அத்தை அவனை எதுக்கு ஊருக்குள்ள விட்டு வச்சிருக்கீங்க, கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி அவனை புடிச்சிட்டு போக சொல்ல வேண்டியதுதானேங்கிறாங்க விஜயா. அந்த அம்மா மகாராணிக்கு தான் மட்டும்தான் மனுஷி, மீதியெல்லாம் நாய்ங்கன்ற மாதிரி நினப்பு. அவனால ஊருக்குள்ள யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சில பேர் அவனை பார்த்து பயப்படுவாங்க, சில பேர் அவனை ஏதோ சித்தர்னு சொல்லி கும்பிடுவாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, விஜயா சொன்னாலும் 100ல ஒரு வார்த்தை கரெக்டா சொல்றாங்க. ஆமாமா இப்பெல்லாம் புரியாம பேசுறவங்கள தான் பித்தன் சித்தன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கிச்சன்ல இன்னும் ஸ்ருதி மீனா கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. மீனா, என் ரெஸ்டாரண்ட் நல்லா தான் ரன் ஆகுது, இருந்தாலும் டிஃப்ரெண்டா ஏதாவது டிஷ்ஷை புதுசா அப்பப்போ பண்ணினாதான் புது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. நீங்க செய்யற டிஷ்ல ஏதாவது ஒன்று என்னோட செஃப்புக்கு சொல்லி தர்றீங்களா? இந்த காலேஜில எல்லாம் கெஸ்ட் லெக்சரர்ஸ் வருவாங்கல்ல, அது மாதிரி வந்து நீங்களும் கிளாஸ் எடுக்கிறீங்களான்னு மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க ஸ்ருதி. ஐயோ, இந்த மீனா அக்கப்போர் தாங்க முடியல, அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க. எந்த பதிலும் வரலன்னு பார்த்துட்டு மீனா உங்ககிட்ட தான் கேட்குறேங்கிறாங்க ஸ்ருதி. என்ன என்ன கேட்டீங்க அப்படின்னு கோமால இருந்து முழிச்ச பேஷண்ட் மாதிரி மீனா கேட்குறாங்க. நான் பேசுனது எதையுமே கேட்கலையா நீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல இதுல உப்பு போட மறந்துட்டேன் அப்படின்னு மீனா எதையும் எடுக்க, மீனா அது சர்க்கரைன்னு கத்துறாங்க ஸ்ருதி. ஆ அப்படின்னு மீனா திகச்சு போய் பார்க்க, எனக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுது, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு ஸ்ருதி கேட்க மீனா அதை மூடி வைக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க ஆளே சரியில்லை மீனா, கோவிலுக்கு போறது வரையிலும் நல்லா தான் இருந்தீங்க, அங்க குளத்துல தண்ணி எடுக்க போனீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் இப்படி ஆயிட்டீங்க, அங்க ஏதாவது கோஸ்ட பார்த்துட்டீங்களா என்ன அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆஹா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, மீனா உங்களை எனக்கு தெரியாதா, உங்க ஃபேஸே டல்லா இருக்கு, ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, முகத்தை புன்னகைக்கு மாத்திக்கிட்டு, அது ஒன்றும் இல்லை ஸ்ருதி, காலையில சீக்கிரம் எந்திரிச்சேன் இல்லைங்களா, அதான் அசதியா இருக்கு அப்படின்னு அவங்க பல்ல காட்ட, பாக்குறவங்களுக்கு எரிச்சலா தான் இருக்கு, சீக்கிரமா எந்திரிக்கிறது உங்களுக்கு புதுசா என்ன அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க மறுபடியும் அவங்க உலகத்துக்குள்ள போயிடுறாங்க மீனா. சோ இவ கிச்சன்ல பூந்துகிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏய் மீனா அப்படின்னு கூப்பிடுறாங்க விஜயா. ஏய் ஏண்டி பறக்குற அப்படின்னு பாட்டி கேட்க, உனக்கு அவசரம்னா நீ போய் செய்ய வேண்டியது தானே அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்த ரெண்டு பேருக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஒருவேளை தீபாவளிக்காக லீவ் விட்டாங்களோ என்னவோ. ஊர்ல அவளை அதிகாரம் பண்றது பத்தாதுன்னு இங்கேயும் வந்து அதிகாரம் பண்றியான்னு கேக்குறாங்க பாட்டி. பசிக்குது அத்தை, சாப்பிட வேண்டாமா, எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு விஜயா கேட்க, சாப்பாட்டுக்காக நாம எவ்வளவு நேரம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கலாம், சாப்பாடு நமக்காக காத்துக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு பாட்டி சொல்ல, அப்படி சொல்லுங்கம்மாங்கிறாரு அண்ணாமலை. நல்லா பசிச்சு சாப்பிட்டாதான் உடம்புல ஒட்டும், அதுக்குள்ள ஒன்னும் ஆயிட மாட்ட, பேசாம இருன்னு பாட்டி சொல்ல, கடுப்பாகிற விஜயா எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு முகத்தை தொப்ப விழுந்த கரடி மாதிரி வச்சுக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. மனோஜ் இன்னும் அந்த ஆப்பிள் ஆராய்ச்சியை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காரு. பக்கத்துல அவருக்கு சப்போர்ட்டா ரவியை நிக்க, ஒருவேளை இப்படி இருக்குமோன்னு கேக்குறாரு மனோஜ். எப்படின்னு ரவி கேட்க, அவருக்கு என்னை பார்க்கும்போது நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆவேன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் என்னை காக்கா பிடிக்கிறதுக்கு அவன் இதை எங்கிட்ட கொடுத்துருக்கான் அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் பாசிட்டிவா இல்லை பயங்கர பாசிட்டிவா யோசிக்கிறாரு. அதை ரவிக்கிட்ட சொல்லவும் செய்ய, ஐயோ தாங்க முடியலையேங்கிற மாதிரி அவரு பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்க, டேய் காக்கா பிடிக்க வடைய தாண்டா கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க பாட்டி. டேய் நீ இன்னும் அதை விடலையாடா, முதல்ல இதை கொண்டு போய் வைடாங்கிறாரு ரவி. மனோஜ் அந்த ஆப்பிளை பார்த்துக்கிட்டே அங்கேருந்து போறாரு. ரூம்குள்ள ரோஹிணி, இந்த மீனாவுக்கு வேற விஷயம் தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும், அவ கால்லெல்லாம் போய் விழற மாதிரி ஆயிடுச்சு, எப்போ வேணும்னாலும் இவ போட்டு கொடுத்துருவா, இவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. ரோஹிணி கூட இந்த விஷயத்த அசால்ட்டா கடந்து வந்துடுறாங்க. ஆனா மீனா இன்னமும் மந்திரிச்சு விட்ட மாதிரியே நின்றுட்டு இருக்காங்க. கிச்சன்ல அப்படியே யோசனையா கவலையோட நின்னுட்டு இருக்க, என்னாச்சு மீனா, என்ன பிரச்சனை, அந்த குளத்து பக்கம் போயிட்டு வந்ததுல இருந்து நீங்க ஆளே சரியில்லை அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கப்பவே ரோஹிணி அங்க வர்றாங்க. ரோஹிணி நீங்களே சொல்லுங்க, மீனா டல்லா தானே இருக்காங்க, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரோஹிணி மீனாவை பார்க்க, மீனா இவ்வளோ நேரம் இருந்த ரியாக்ஷன்ல மாதிரி முறைப்பாங்களாமா. ரோஹிணி ஒரு மாதிரி அவங்க பார்வையை தாண்டி அவங்க முகத்தை பார்த்துட்டு, ஆஹா இல்ல ஸ்ருதி, அவங்க நார்மலா தான் இருக்காங்கங்கிறாங்க. ஆனா அடாவடி ஸ்ருதி அப்படியே விட்டுருவாங்களா என்ன? உங்களுக்கு மீனாவை பத்தி தெரிஞ்சது அவ்வளவுதான். மீனா நீங்க ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது, ஊருக்கு வந்திருக்கோம், ஃபெஸ்டிவல் வேற, முத்து குடிக்க போயிட்டாரா என்னன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. சச்ச அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் என்ன ஆச்சுங்கிறாங்க ஸ்ருதி. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க, லைட்டா சிரிக்க முயற்சி பண்ண மீனா மறுபடியும் ரோஹிணியை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ 10 நாள் பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி பார்வையை வச்சுட்டு நிக்கிறாங்க. ஒன்னும் இல்ல ஸ்ருதி, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, ஸ்ருதி குழப்பமாவே பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா ஸ்ருதி, அவங்க ரெஸ்ட் இல்லாம இருக்காங்கல்ல, தூங்குனா சரியாயிடுவாங்கன்னு சமாளிக்கிறாங்க ரோஹிணியும். என்னமோ சொல்றீங்க, சரி ஓகே அப்படிங்கிற ஸ்ருதி அங்கிருந்து போயிடுறாங்க. ரோஹிணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் தயங்கிக்கிட்டே பக்கத்துல வந்து மீனா ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு கேக்குறாங்க. நீ பண்ணின வரைக்கும் போதும் அப்படின்னு மீனா அவங்க வேலைய, அதான் சாரி முறைக்கிற வேலைய கண்டினியூ பண்றாங்க. உனக்கு இதை விட்டா வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு ரோஹிணி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரவி, மனோஜ், பாட்டி, அண்ணாமலை 4 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்க, அப்பா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. அவரு நிமிந்து பார்த்துட்டு என்னடான்னு கேட்க, அப்பா நம்ம வீட்டுக்கு 3 விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, கிச்சன்ல இருந்து கிராஸ் பண்ண ரோஹிணி என்ன சொல்றாப்புலன்னு பாத்துட்டு இருக்காங்க. யாருன்னு அண்ணாமலை கேட்க, ஆமா பாட்டி, மீனா இங்க வா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு, விருந்தாளிங்க வந்திருக்காங்க அப்படின்னு முத்து கூப்பிட, யாருங்க அப்படின்னு சிரிப்போட கேக்குறாங்க மீனா. அத நீ வெளியில வந்து பாரு, சந்தோஷப்படுவ, வெளியில வான்னு கூப்பிடுறாரு முத்து. உடனே மீனாவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. ரோஹிணி யாரா இருக்கும்னு பாத்துட்டு இருக்க, சொந்தக்காரங்க வந்திருக்காங்களான்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஆமாப்பா, அவங்களும் நம்மளுக்கு சொந்த மாதிரி தான்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு அப்படியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, எல்லாருமே ஆர்வமா யாரா அதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ளருவாங்க அப்படின்னு முத்து கூப்பிட, வாசல் கிட்ட நின்னுட்டு இருக்க 3 பேரும் ரொம்ப ரொம்பவே தயங்கிக்கிட்டு உள்ளர வர்றாங்க. முத ஆளா கிறிஷ் உள்ளர வர, பார்த்துட்டு இருக்க ரோஹிணிக்கு பகீர்னு ஆயிடுது. அவ்வளவுதான், என்னால முடியாதுடா சாமி. இப்பதான் அவ்வளோ பெரிய கண்டத்தை தாண்டி இன்னமும் தாண்டணுமா இல்லையான்னு தெரியாம உட்காந்துருக்க, அதுக்குள்ள இவன் அடுத்த 7:30 இழுத்துட்டு வந்துட்டானே அப்படின்னு வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. மீனா கிச்சன்ல இருந்து வெளியே வந்து பாக்குறவங்க கிறிஷோட அம்மாவை பார்த்துட்டு அப்படியே உறைஞ்சு போயிடுறாங்க. அட கடவுளே, ஒரு நாளைக்கு எத்தனை அதிர்ச்சியை தான் தாங்கிறது, நாமளே அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரலான்னு பார்த்தாலும் விடமாட்டாங்க போல இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காங்க மீனா. அவங்க முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி ஒரு வெறுப்போட கிறிஷையும் கிறிஷ் பாட்டியையும் மகேஸ்வரியும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா முத்து டூத் பேஸ்ட் விளம்பரத்துக்கு காட்டுற மாதிரி பல்ல காட்டிட்டு அங்கேயே நிக்கிறாரு. மீனா ஒவ்வொருத்தரையா அழுத்தமா பார்த்துட்டு இருக்க அவங்களும் பயத்தோட மீனாவை பாக்குறாங்க. ரோஹிணி பயத்தோட இவங்கள பார்க்க கிறிஷ் எப்பவும் பாக்குற ஒரு திருட்டு பார்வையோட அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா இவங்க 3 பேரையும் முறைச்சு பாக்குற மீனா அடுத்து ரோஹிணியை பார்க்க அவங்க முகத்துல அதிர்ச்சி அப்பட்டமா தெரியுது. அப்படியே அவங்க திருட்டுத்தனமா மீனா ஒரு பார்வை பார்க்க மீனா அவங்கள தான் பார்த்துட்டு நிக்கிறாங்க. கண்களால காவியம் பாடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இங்க கண்களாலேயே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தான் வாங்க வாங்க உள்ளர வாங்கன்னு கூப்பிடுறாரு. வாங்கம்மான்னு சொல்லிட்டு முத்து உள்ளர வர, இதோ இதோ வரேன்ப்பா அப்படின்னு பயமும் தயக்கமுமா சொல்றாங்க கிறிஷோட பாட்டி. அவங்க ரொம்பவே பயத்தோட அப்படியே மீனாவை பார்த்துக்கிட்டே வர மீனா அவங்களெல்லாம் என்ன தைரியத்துல இந்த வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ, இல்லை என்ன சொன்னாலும் அடங்கவே மாட்டேமா, உன்னாலதான் எனக்கு 7:30 மட்டும் இல்ல எல்லா அறையும் உன்னையாலதான் அப்படின்னு ரோஹிணி ஒரு பயமும் வெறுப்புமா அவங்கள பார்த்துட்டு இருக்க, வாங்க வாங்க அப்படின்னு ரவியும் ஸ்ருதியும் பாட்டி அண்ணாமலைன்னு முன்னாடி வந்து வரவேற்கிறாங்க. கிரிஷ் வாடா, எப்படி இருக்கேன்னு அண்ணாமலை கேட்க கிரிஷ் எந்த குற்ற உணர்ச்சியும் கூச்சமும் இல்லாம ஆ நான் நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கரெக்டா கேக்குறாரு. டேய் கிரிஷ் அப்படின்னு ரவியும் கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு அப்படிங்கிற அண்ணாமலை எப்படிமா இருக்கீங்கன்னு கிரிஷோட பாட்டி கிட்ட கேக்குறாரு. ஆ நல்லா இருக்கேங்கன்னு அவங்க சொல்ல கிரிஷ் ஹாப்பி தீபாவளிங்கிறாங்க ஸ்ருதி. ஆ ஹாப்பி தீபாவளி ஆண்டிங்கிறாரு கிரிஷும். நல்லா இருக்கீங்களாமா அப்படின்னு பாட்டி கேட்க ஆ நல்லா இருக்கேங்கம்மா அப்படிங்கிறாங்க கிரிஷோட பாட்டி. ரோஹிணி ஏதோ இப்பதான் வாழ்க்கையில உங்களை முத தடவையா பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க என்னடி பண்றதுங்கிற மாதிரி மகேஸ்வரியை நிக்கிறாங்க. மீனா கிச்சன் வாசப்படியிலேயே நின்னுகிட்டு ரோஹிணிய பாக்குறதும் வந்தவங்களை பாக்குறதும் ஒரே பார்வை போராட்டம் தான் போங்க. ரோஹிணி பயத்தோட இவங்களையே பாத்துட்டு இருக்க வெறுப்பா முகத்தை திருப்பிட்டு மீனா நிக்க, என்ன மீனா யோசனையாவே நின்னுட்டு இருக்க, இவங்களை எங்க வச்சு நான் பார்த்தேன் தெரியுமா, நம்ம கோவில்ல வச்சுதான், அப்பதான் இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மீனா அங்க இருந்து ரோஹிணிய பார்க்க ரோஹிணி பயத்தோட மீனாவை பார்க்க இதே பார்வை நாடகம் தான் அங்க அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இல்லங்க அது வந்து அவங்க என்ன மீனா ஏதோ உளறிக்கிட்டு இருக்க. ஆ இவங்க எங்க இந்த ஊருக்கு வந்தாங்கன்னு தானே கேட்க வர்ற, நம்ம கிறிஷோட தாத்தாவுக்கு நினைவு நாளாம், அதுக்கு திதி கொடுக்கறதுக்காக நம்ம கோவிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு முத்து. வர்ற வழியில பார்த்தனா வாங்க சாப்பிட்டு போலான்னு கூட்டிட்டு வந்துட்டேங்கிறாரு முத்து. நல்லதா போச்சுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து மீனா கிட்ட இருந்து அங்க ஓடுறாரு. மறுபடியும் மீனா ரோஹிணியை முறைச்சிட்டு இருக்காங்க. தர்ம சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. நானே கிருஷ பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, உங்க பொண்ணு ஊர்ல இருந்து வந்துட்டாலாமான்னு கேக்குறாங்க பாட்டி. மறுபடியும் ஒரு பார்வை மோதல். இல்லம்மா அவளுக்கு லீவு கிடைக்கல, ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு கிருஷோட பாட்டி சொல்ல, என்ன உடம்புக்குங்கிறாங்க பாட்டி. காய்ச்சல்னு சொன்னான்னு கிருஷோட பாட்டி சொல்ல, நான் ஒரு கஷாயம் சொல்றேன், அதை செஞ்சு குடிக்க சொல்லுங்க, காய்ச்சல்லாம் சரியா போயிடுங்கிறாங்க பாட்டி. ஆமா ரொம்ப அவசியங்கிற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க மீனா. அப்போ உள்ள இருந்து வெளியே வர்ற விஜயா மனோஜை பார்த்து, என்னடா எங்க போனாலும் இதுங்களை இவன் கூட்டிட்டு வந்துடுறான் அப்படின்னு வெறுப்போட கேட்டுக்கிட்டே அங்க வர்றாங்க. மீனா எல்லாத்தையும் எடுத்து வைமாங்கிறாங்க பாட்டி. அப்போ விஜயா அந்த பக்கம் கிராஸ் பண்ண, நல்லா இருக்கீங்களாமான்னு கேக்குறாங்க கிருஷோட பாட்டி. ஆ இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா கடுப்பா அங்கிருந்து போக, அம்மா வாங்க வந்து உட்காருங்கிறாரு அண்ணாமலை. ரவியும் ஸ்ருதியும் கிருஷ் கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க அப்படியே தயங்கி நிக்க வாங்கம்மான்னு கூட்டிட்டு போறாரு அண்ணாமலை. அப்போ முத்து ரோஹிணி கிட்ட வந்து, என்ன பார்லரம்மா அப்படின்னு கூப்பிட ரொம்ப திடுக்குன்னு ஒரு நடுங்கு நடுங்கி திரும்புறாங்க ரோஹிணி. என்ன பார்லரம்மா, அவங்க உன் ஃப்ரெண்டு தானே, துளி கூட கண்டுக்காம நிக்கிற அப்படின்னு முத்து கேக்க, ஆ அதுன்னு ரோஹிணி ஏதோ சொல்ல வர்றாங்க. அதுக்குள்ள மகேஷ் முன்னாடி வந்து, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஊருக்கு போறோன்னு, நேத்து கூட போன்ல பேசுறோன்னு மகேஸ்வரி சமாளிக்கிறாங்க. மனோஜ் ஹாய், உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காருன்னு கேக்குறாரு. ஆ நல்லா இருக்காருங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, பாட்டி இவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்துதான் நான் ஒரு புது ஷோரூம் ஓபன் பண்ண போறேங்கிறாரு மனோஜ். ஆ அப்படியா, நல்லது நல்லதுங்கிற பாட்டி, வாமா வந்து உட்காருவான்னு கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் மெதுவா அங்க இருந்து நகர்ந்துட ரோஹிணி அங்க தனியா நிக்க, கிச்சன்ல மீனா தனியா நின்னுட்டு இருக்காங்க. என்ன பண்றது, அந்த ஜென்மத்துக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அதுகிட்ட வழிஞ்சுதானே ஆகணும்னு நினைக்கிற ரோஹிணி கிச்சன்ல இருக்க மீனா கிட்ட வந்து, என்ன மீனா முத்து இவங்களை கூட்டிட்டு வந்திருக்காருன்னு கேக்குறாங்க. அவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமான்னு ரோஹிணி கேட்க, அவருக்கு தெரிஞ்சிருந்தா நீ இந்நேரம் வெளியே போயிருப்ப, உண்மையை மறைச்சுக்கிட்டு இருக்கேங்கிற குற்ற உணர்ச்சி என்ன கொன்னுகிட்டு இருக்கு, இப்ப இங்கேயும் வந்துட்டாங்க, என்னால யார் முகத்தையும் பார்க்க முடியல அப்படின்னு மீனா பயங்கர எரிச்சலோட சொல்ல, மீனா பிளீஸ் மீனா பிளீஸ், உணர்ச்சி வசப்பட்டு யார்கிட்டயுமே போய் சொல்லிடாதீங்க மீனா, பிளீஸ் மீனா அப்படின்னு ரோஹிணி கெஞ்சிட்டு இருக்க, இப்ப கூட ஒண்ணும் இல்ல, எல்லார்கிட்டையும் நீயே போய் உண்மையை சொல்லிடுங்கிறாங்க மீனா. ரோஹிணி அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துட்டு, பிளீஸ் பிளீஸ் மீனா, நான் கண்டிப்பா ஒரு நாள் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்றேன், ஆனா இப்ப எதையுமே சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாங்க. ஏன் வாயை கட்டிடலாம், ஆனா உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது அப்படிங்கிற மீனா பயங்கரமா முறைச்சிட்டு இருக்க அந்த பார்வையோட வீரியத்தை தாங்க முடியாம ரோஹிணி மெதுவா திரும்பி அப்படியே ஸ்லோ மோஷன்ல அங்கிருந்து நடக்கிறாங்க. எப்பா போதுண்டா சாமி, முடியல, இந்த நாடகத்தை தயவு செய்து முடிச்சு வைங்க. ரோஹிணி மீனாவை இப்படி மடக்குனதுக்கு பதிலா குளத்துல போட்டு முக்கி எடுத்து கோமாவிலேயே கொண்டு போய் விட்டுருக்கலாம். கிரிஷ், கிரிஷோட பாட்டி மகேஸ்வரி, ரவி, ஸ்ருதி, மனோஜ், முத்தண்ணி எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. ஐயா நீங்களும் சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க கிரிஷ் பாட்டி. நீங்க சாப்பிடுங்கம்மா, நானும் அம்மாவும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோங்கிறாரு அண்ணாமலை. விஜயா நீ ஏன் அவரு கேட்டுட்டு இருக்க, முட்டை வைக்கல அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் வைப்பாங்கடா, அலையாத சாப்பிடுங்கிறாரு முத்து. பாருங்கம்மா இவனுங்களை அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஏதோ சொல்ல பாட்டி சிரிச்சிட்டு இருக்க. அத்தை எப்படி பேசணும்னு நீங்க இவனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கலாம் அப்படின்னு விஜயா கத்த, ஏண்டி அவன் என்ன பேச தெரியாமையா இருந்தான், அவன் தான் குடும்பத்திலேயே தெளிவா பேசுறவன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உங்ககிட்ட போய் சொல்ல வந்தேன் பாருங்க அப்படின்ற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. கிறிஷோட பள்ளிக்கூடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் அண்ணாமலை என்கிட்ட சொல்லியிருந்தாமா அப்படின்னு பாட்டி ஆரம்பிக்க கிறிஷோட பாட்டி கையில எடுத்த சாப்பாடு அப்படியே அந்தரத்திலேயே நிக்குது. எப்படியோ என் பேரை இந்த பையனுக்கு எதுவும் ஆகாம காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்ல அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க மீனா வெறுப்போட நின்னு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அடி தடின்னு இந்த வயசுலயே பண்றான், இதுக்குதான் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியிருந்தா அங்கேயே திருத்தி அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு விஜயா சொல்ல ஆளாளுக்கு ஒரு ரியாக்ஷனோட பாக்குறாங்க. போதுண்டி, ஒரு புள்ள வாழ்க்கையில அது நடந்தது பத்தாதா அப்படின்னு பாட்டி கேட்க, விடுங்க பாட்டி, அதெல்லாம் இவங்க எங்க யோசிக்க போறாங்க அப்படின்னு முத்து சொல்ல மனோஜ் திரு திருன்னு முட்டை மாதிரியே முழிச்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணை வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு வந்து இங்க பையனோட இருக்க சொல்லுங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க தர்ம சங்கடத்தோட கிறிஷோட பாட்டி கல்யாணிய பாக்குறாங்க. புள்ளைங்க வளர்றப்ப பெத்தவ கூட இருக்கணும்ல, யார் கூட இருந்தாலும் பெத்தவ கூட இருக்க மாதிரி ஆகாதுல்ல, புள்ள பாசத்துக்கு ஏங்குவான்ல அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டே போக, நான் சொல்லிதான் உனக்கு உரைக்கல, இப்ப பாட்டி சொல்லியாவது உனக்கு உரைக்குதான்னு பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிறிஷோட பாட்டி கல்யாணிய பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா, ஏற்கனவே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன், நீ வேற ஏமா இப்படி பண்ணி தொலைற, ஏன் இப்படி வந்து என் உயிரை எடுக்கிறீங்கன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. பாக்குறேன் பாக்குறேன், எவ்வளவு தூரத்துக்கு தான் நீங்க இந்த உண்மையெல்லாம் மறைக்கிறீங்கன்ற மாதிரி பாக்குறேன்னு மீனா பாத்துட்டு இருக்காங்க. அது என்னமோ சரிதான், அம்மா வளர்த்தாதான் ஒரு புள்ள சரியா வளரும், இல்லன்னா அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏண்டி என்ன என்னைய குத்தி காட்டிட்டு இருக்கியான்னு பாட்டி கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க. இதை நான் சொல்லிதான் தெரியணுமாக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜயா ஒரு பார்வை பார்த்துட்டு வாயை முடிக்கிறாங்க. விஜயா, எங்க அம்மா கிட்ட முத்து நல்லா தான் வளர்ந்துருக்கிறான், 4 பேருக்கு உதவுற காரியத்தை தான் செய்யறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு பார்வை பார்த்துக்கிறாங்க. அம்மா பாசம் காட்டி யார் வளர்த்தாலும் புள்ள நல்லா தான் வளரும், ஆனா அம்மான்னு ஒருத்தி இருந்து கூட இல்லாம போனா அந்த புள்ளைக்கு அது ஒரு குறையாவே இருக்கும். உங்க பொண்ணை வர சொல்லுங்கம்மா அப்படின்னு அறிவுரை சொல்றதா நினைச்சு பாட்டி உங்களுக்கு பயங்கர சங்கடத்தை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆ வரேன்னு தாமா சொல்லியிருக்கா, சீக்கிரம் வந்துருவா அப்படின்னு கிருஷோட பாட்டி சொல்லிட்டு இருக்க அவங்க பொண்ணு கல்யாணி ஒரு தாம்பாளத்துல முட்டை எடுத்துட்டு வந்து ஒரு ஒருத்தருக்கா ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்காங்க. மனோஜ் இலையில வைக்க அதை டப்புன்னு எடுத்து சாப்பாட்டுக்குள்ள வச்சு அப்பளத்தை வச்சு மறைச்சிடுறாரு மனோஜ். இந்த திருடன் பண்றத குட்டி திருடன் அதாங்க கிருஷ் பாத்துட்டு இருக்காரு. ரோகிணி சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஆளுக்கு ஒரு முட்டையை வச்சுட்டு அங்கிருந்து போக, ரோகிணி ரோகிணி எனக்கு முட்டை வைக்கலன்னு கூப்பிடுறாரு மனோஜ். ஏய் இப்பதானேடா அண்ணி எல்லாருக்கும் வச்சுட்டு போனாங்க அப்படின்னு ரவி கேட்க, டேய் எனக்கு வைக்கலடாங்கிறாரு மனோஜ். அது எப்படி எல்லாருக்கும் தானே வச்சாங்க, உனக்கு எப்படி வைக்காம போவாங்கன்னு ரவி கேக்குறாரு. இவனுக்கு தான் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதேன்னுட்டு இருக்காரு முத்து. அந்த அங்கிள் சாப்பாட்டுக்குள்ள முட்டையை ஒளிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு குட்டி திருடன் சொல்ல, பெரிய திருடன் அதாங்க மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. அவரு திரு திருன்னு முழிச்சிட்டே முத்துவை பார்க்க, அதான் நினைச்சேன் அதை எடுறா அப்படின்னு சொல்ல மனோஜ் வேற வழி இல்லாம அப்பளத்தை நகத்த முட்டை வெளியே வருது. இவனை பாருன்னு ரசிச்சு பாட்டி சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க. மனோஜ் கையில முட்டையை எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டே அசட்டு சிரிப்பு எல்லாரையும் பார்த்து சிரிக்க, டேய் என்னடா இதெல்லாங்கிறாங்க பாட்டி. மனோஜ் இன்னும் கொஞ்சம் அதிகமா அசட்டுத்தனமா சிரிக்கிறாரு. விஜயா லைட்டான டென்ஷனோட ஏன்டாங்கிறாங்க. இன்னமும் கெக்க விக்கன்னு அசட்டுத்தனமா சிரிச்சிட்டு இருக்க எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் மறக்கலாம் இல்ல, சும்மா காமெடிக்கே அப்படின்னு அவரு பயங்கரமா சமாளிக்கிறத நினைச்சிட்டு சொல்ல, பாத்தியாப்பா எக்ஸ்ட்ரா இன்னொரு முட்டை கேட்டா கொடுக்க போறாங்க, அதை எப்படி மறைக்கிறான் பாருப்பா இவன் அப்படிங்கிற முத்து விஜயா கிட்ட திரும்பி, அம்மா ஏதோ அம்மா கிட்ட வளர்ற பிள்ளையெல்லாம் நல்லா வளரும்னு சொன்னீங்களே, இதானா அது முட்டை திருட அப்படின்னு முத்து அப்பவே கேட்டுட விஜயாவோட முகம் சுண்டி போயிடுது. முட்டையை வாயில எடுத்து கடிச்சிட்டு இருக்க மனோஜும் முத்துவை முறைச்சு பார்த்துட்டு இருக்காரு. வேணும்னா கேளுடா, ஏன் பொய் சொல்றேங்கிறாங்க பாட்டி. மனோஜ் இதை எதை பத்தியும் கவலைப்படாம முட்டையை சாப்பிட்டுட்டு இருக்க, இங்க பாரு மனோஜ், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாது, அப்புறம் அதுவே பழக்கம் ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. டைமிங் டைலாக்கா கரெக்டா ரோஹிணி கிச்சன்ல இருந்து வெளியே வர, கேட்டுக்கோ இது உனக்கு தாங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க மீனா. பொய் சொல்றதா இவனுக்கு நல்லா வருமேப்பா அப்படின்னு ரவி சொல்ல, எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்றது கெட்ட பழக்கம்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் மனோஜுக்கு மட்டும் இல்ல ரோஹிணிக்கும் தான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க மீனா. ஒரு விஷயத்த மறைக்கிறது தான் இவனுக்கு கை வந்த கலையாச்சேப்பா, நம்ம குடும்பத்துல இவனை தவிர வேற யாருக்குமே அது தெரியாதுங்கிறாரு முத்து. டேய் அப்படின்னு மனோஜ் கூப்பிட, டேய் சாப்பிடுறான்ட்டு முத்து சாப்பிடுறாரு. சிரிக்கிற பாட்டி, டேய் மனசுல நேர்மை இருந்தா பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லடா, அதுவும் குடும்பத்துக்குள்ளேயே இப்படி மறைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. இப்போ கிரிஷ் அவங்க அம்மா மகேஸ்வரி 3 பேரும் ரோஹிணிய பாப்பாங்களாம். இன்னொரு பக்கத்துல இருந்து மீனா ரோஹிணிய முறைப்பாங்களாம். எல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு, அத்தை ஒரு முட்டை தானே, அதுக்கு எதுக்கு ராணுவ ரகசியத்தை மறைச்ச மாதிரி சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. விஜயா, முட்டை ஒரு விஷயம் இல்ல, மறைச்சதுதான் விஷயம். இனிமே இந்த எபிசோட்ல இது மாதிரி நிறைய இன்டைரக்டா நிறைய அட்வைஸும் தத்துவங்களும் வந்துகிட்டே இருக்கும். அப்பெல்லாம் மீனா ரோஹிணியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அதுக்கெல்லாம் நீங்களும் தயாராயிடுங்க, நாங்களும் தயாராயிடுறோம். விஜயா, செய்யற தப்புல சிறுசு பெருசுங்கிறதெல்லாம் இல்ல, நீ தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ற, உங்ககிட்டயே அவன் மறைக்கிறான்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஒரு புறாவுக்கு இத்தனை அக்க போறான்னு 23ஆம் புலிகேசி பதறின மாதிரி இப்ப மனோஜ் ஒரு முட்டைக்கு என் தலை சொட்டையாகிறவரில் திட்டுவீங்களான்ற மாதிரி பாக்குறாரு. ஒரு உண்மையை நம்ம கிட்ட பாசம் வச்சிருக்கவங்க கிட்ட மறைக்கிறது அந்த குடும்பத்துக்கு நாம பண்ற பெரிய துரோகம் அப்படின்னு அண்ணாமலை அடுத்த தத்துவத்தை உதிர்த்துட்டு இருக்க ஐயையோன்னு ரோஹிணி பார்த்துட்டு இருக்க, கடவுளே இது நமக்கான வார்த்தை தான், நாம உண்மையை மறைக்கிறோம்ல அப்படின்னு கலங்கி போய் நிக்கிறாங்க மீனா. ஐயோ மகேஸ்வரி நம்மளை சாப்பிட கூப்பிட்டு சாகடிக்கிறாங்களே இவங்க, இன்னும் ஒரு வாய் நான் வாயில எடுத்து வைக்கல அப்படின்ற மாதிரி எரிச்சலோட கிருஷோட பாட்டி மகேஸ்வரியை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ தெரியாம இங்க ஊருக்கு வந்து அதுலயும் இங்க வந்து வசமா மாட்டிக்கிட்டேனேன்னு மகேஸ்வரியை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா ஒரு முட்டைக்கு போய் ஏன்பா இவ்வளவு பேசுறீங்க, எனக்கு முட்டையே வேணாம்ப்பா அப்படின்னு கடிச்ச முட்டையை அப்படியே எடுத்து ஓரமா வச்சிடுறாரு மனோஜ். மனோஜ், அது முட்டைக்கு இல்ல, உனக்கும் எனக்கும் தான். என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம வாழ்க்கை இவ்வளோ பிரச்சனையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனோஜை பார்த்துட்டு அப்படியே மெதுவா மீனா பக்கம் திரும்புறாங்க ரோகிணி. மீனா அழாத குறையா நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஐயையோ இந்த சத்திய சிகாமணி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கு, உண்மையை உளர போகுதோன்ற பயத்தோட பாக்குறாங்க ரோகிணி. கண்ணீரும் குற்ற உணர்ச்சியுமா கலங்கி போய் நிக்கிறாங்க மீனா. அடுத்து என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.